ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற இரும்பு தோசைக்கல். இந்த இரும்பு தோசைக்கல்லை பார்த்துங்க. இப்போ இதில் மேலே அப்படியே கருப்பாக இருக்கிறது எல்லாம் வந்து நம்ம வந்து ஆயில் விட்டு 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 தோசை சுட்டு சுட்டு இல்லை சப்பாத்தியோ சுட்டு சுட்டு மேலே அப்படியே உருவான லேயரு. இது இன்னும் சொல்லப்போனால் அப்படியே ஒரு ஆயில் கோட்டிங் இது. இப்போ அதில் சுடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் தோசை. நம்ம வந்து தோசை கரண்டி கொடுத்து எடுக்காமவே அதுவே பார்த்திங்கன்னா ஹீட்டில் அப்படியே சுருண்டு வரும். அது காரணமே அதான். அந்த லேயர் போகிற அளவுக்கு நம்ம வந்து இது மாதிரி தேய்ச்சி சுரண்டி எடுத்துட்டோன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து தோசை வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு வராது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து பொதுவாகவே சப்பாத்தி சுட்டு பழகின கல் இருக்குல்ல, தோசையும் சப்பாத்தியும் மாறி மாறி சுடுற கல்லாக இருந்தால் தோசைக்கு வந்து கொஞ்ச நேரம் ஹீட் ஆனால் போதும், தோசை சீக்கிரம் வந்துடும். சப்பாத்தி அப்படி இல்லை, சப்பாத்தி ரொம்ப நேரம் வேகிறதுனால அது என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே உள்ள ஆயில் கோட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு சப்பாத்தி இந்த மாதிரி கல்லை வெள்ளையாக்கி விட்டுரும். அதனால தான் உங்களுக்கு வந்து தோசை வந்து சரியாக வர்றதில்லை. இப்போ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் அதை வந்து செஞ்சு காமிக்கிறேன், உங்களுக்கு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ தோசைக்கல் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ கல் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இந்த கல்லில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் விட்டதுக்கப்புறம் அது கூடயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சும்மா லேசாக அப்படி தெளிக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இந்த தண்ணியையும் நல்லெண்ணெய்யும் இந்த கல் முழுக்கத்துக்கும் அப்ளை பண்ணுங்கள். இந்த மெத்தடுக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நல்ல சூட்டில் கல் இருக்கும்போது இது மாதிரி பண்ணுங்கள். 4-5 தடவை தண்ணி எண்ணெய் சேர்த்து இது மாதிரி திரும்ப திரும்ப பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு அப்படியே அனலை வந்து பாதியாக குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நல்லா இது வந்து இந்த தண்ணியையும் எண்ணெயையும் நல்லா சுற்றி கல்லில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விடுங்க. தோசை ஊற்றும் போது எப்போதும் இந்த பாருங்கள், மாவை அப்படி ஊற்றிட்டு 2 செகண்டு அப்படியே இருக்கட்டும். இது எதுக்காக பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இந்த கல்லோட ஹீட்டை குறைக்கிறதுக்காக. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சுற்றி பரப்பி விடுங்க. தோசை அருமையாக வரும். தோசை வந்து வேகிறது எப்போதும் பாதி ஃப்ளேமில் இருந்து தான் வேகணும். ரொம்ப ஃபுல்லாக வைக்கக்கூடாது, ரொம்பவும் குறைச்சிடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மூடி போட்டு வேக விட்றேன். மூடி போடுறது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா தோசை வந்து குயிக்காக வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் எல்லா பக்கமும் ஈவனாக வேகும். அதுக்காக தான் மூடி போடுறது. இப்போ நான் மூடி போட்டு 4 செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ நான் அதை மூடியை போட்டு வேக விட்றேன். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடியை ஓப்பன் பண்ணுறேன். இப்போ இந்த டைமில் நீங்கள் அழகாக அப்படி சுற்றி அப்படி லேசாக விட்டால் கூட போதும். இங்கே பாருங்கள், அருமையாக அப்படியே சூப்பராக லேயராக வரும். இப்போ அதை அப்படியே திருப்பி போட்டு இப்போ அப்படியே மூடி போட்டு வேக விட்றேன். இப்போ தோசை ஊற்றி 2 நிமிஷம் ஆச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுறேன்.
இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். எப்போதும் தோசைக்கல்ல தோசை சுட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு அப்படியே அந்த எண்ணெயை வந்து கல் முழுக்க அப்ளை பண்ணி விட்ருங்க. இந்த தோசை சுட்டு முடித்த கையோட இந்த சூட்டோட சூடாக நீங்கள் வந்து அந்த எண்ணெயை வந்து அந்த கல் முழுக்க அப்ளை பண்ணி விட்ருங்க. இப்படி அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா நீங்கள் திரும்ப அடுத்த இதில் தோசை சுடும்போது கல்லை கழுவிட்டு நீங்கள் தோசை சுட்டாலும் தோசை பிடிக்காமல் ஒட்டாமல் வரும். இதே மாதிரி வந்து நீங்கள் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக வரும் தோசை. தோசையை பாருங்கள், அப்படியே நல்லா சல்லடை சல்லடையாக சூப்பராக வந்திருக்கு. இந்த நான் சொன்ன மெத்தடில் வந்து நீங்கள் வந்து தோசை சுட்டிங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக நைஸாக வரும். அது மட்டும் இல்லாமல் சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் தோசை சுட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ராஜியம்மா சமையலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.